அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், சொர்க்கம் எப்படிப்பட்டதென்றால் எந்த கண்ணும் அது போன்ற காட்சியை பார்த்திருக்காது, எந்த செவிகளும் அங்குள்ள இசையை போன்று செவிமடுத்திருக்காது, எந்த உணவுகளும் அப்படி துனியாவில் இல்லை, அப்படிப்பட்ட வித்தியாசமான உணவு. நினைத்தது கிடைக்கும். வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுஹும் வல வலக்கும் ஃபீஹா மா தத்தவுன். அவர் நினைத்ததும் கிடைக்கும், கேட்பதும் கிடைக்கும். துனியால ரெண்டுமே கிடைக்காது. நினைச்சாலும் கிடைக்காது, கேட்டாலும் கிடைக்காது. எத்தனை பேர் நினைச்சதெல்லாம் கிடைச்சிருக்குது? பட்டியல் போடுங்க பார்ப்போம். நான் நினைச்ச உடனே கிடைச்சிருச்சு, ரொம்ப ரேர் அது. கேட்டாலும் கிடைக்காது. ஹோட்டல்ல போய் பை நிறைய காசு வச்சிருக்கிறார், சாப்பாடு கொண்டு வானா தீர்ந்து போச்சுமா. கண்ணியத்திற்குரிய நல்லோர்களை, கேட்டாலும் கிடைக்காது, முயற்சித்தாலும் கிடைக்காது. அல்லாஹ் நாடினால் கிடைக்கும், அது வேறு விஷயம். அல்லாஹ் நாடும் போது தருகிறான், அல்லாஹ் நாடும் போது நிறுத்தி வைத்துக் கொள்ளுகிறான். அதுதான் நம்முடைய ஈமான். ஆனால் துனியாவில் நாம் நினைப்பதெல்லாம் நடக்கிறதா? நம்முடைய வாழ்க்கையில என்னென்னமோ நினைக்கிறோம், என்னென்னமோ கற்பனை பண்றோம். இது இருந்தா நல்லா இருக்கும், அது இருந்தா நல்லா இருக்கும், அப்படி இருந்தா நல்லா இருக்கும். ஒரு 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 சட்டை போட்டு வர்றாருன்னா இந்த மாதிரி சட்டை போடணும், ஒரு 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 பேண்ட் போட்டு வந்தா இந்த மாதிரி பேண்ட் போடணும், ஒருவர் ஒரு வீடு கட்டி வச்சிருந்தா இந்த மாதிரி வீடு கட்டணும் நினைச்சுக்கிட்டே இருப்பாரு, மவுத்து வந்துடும். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, நடக்கும். அல்லாஹ் நடத்தி காட்ட, அல்லாஹ் தரும் பொழுது நடக்கும் அது. ஆனால் நாம் நினைத்தது நடக்காது. நான் நினைச்சேன் இந்த மாதிரி வீடு எனக்கு கட்டணும்னு சொல்லி, ஆனா அல்லாஹ் இந்த மாதிரி அமைச்சு கொடுத்துட்டான் பாரு. அப்ப கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, துனியாவை பொறுத்த வரைக்கும் உலகத்துல நாம நினைச்சது நடக்க மாட்டேங்குது, கேட்கறது கிடைக்க மாட்டேங்குது. ஆனா சொர்க்கத்தில் எப்படி வலக்கும் ஃபீஹா மா தஷ்தஹி அன்ஃபுசுக்கும் வலக்கும் ஃபீஹா மா தத்தஊன், நீங்கள் நினைப்பதும் கிடைக்கும், கேட்பதும் கிடைக்கும். ஒருவர் சொர்க்கத்துக்குள் நுழைந்து செல்வாராம். அப்படி நுழைந்து செல்லும் பொழுது ஒரு பறவை அப்படியே பறந்து செல்லுமாம். அப்படி பறந்து சென்ற உடனே அந்த பறவையை பார்ப்பார், இது இதை சாப்பிட்டா நல்லா இருக்குமேன்னு நினைப்பாராம். இதை சாப்பிட்டால் நன்றாக இருக்குமே என்று நினைத்த உடனே அவருக்கு முன்னால் அது சமைத்து கொடுக்கப்பட்டு விடும். இது சாத்தியப்படுமா? உலகத்தில் உள்ள செயல்களோடு இதை நாம் ஒப்பிட்டு பார்த்தால் நம்முடைய அறிவு வேலை செய்யாது. ஆனால் இதையெல்லாம் நாம் சந்திக்கத்தான் போகிறோம். கபரை பற்றி பெருமானார் எவ்வளவோ சொல்றாங்க. கபருக்குள்ள ரெண்டு மலக்கு வருவாங்கப்பா, உன்னை தூக்கி உட்கார வைப்பாங்க, ரப்பை பற்றி கேட்பார்கள், என்னை பற்றி கேட்பார்கள், மார்க்கத்தை பற்றி கேட்பார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நாம கேட்கணும், அவ்வளவுதான். அங்க எப்படி வந்து பேச்சுவார்த்தை நடக்குதுன்னு சொல்லி மைக் வச்சா நம்ம டெஸ்ட் பண்ண முடியும்? அது ஒரு உலகம். அது அது சொன்னது யாருங்கிறத கவனிக்கணும். சொன்னது யார்? பெருமானார். அங்கு நடக்கும், நடந்து கொண்டு இருக்கிறது. அதனாலதான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபிரஸ்தானுக்கு போனா சலாம் சொல்லுங்கன்றாங்க. ஏன்? அவர்கள் திருப்பி பதில் சலாம் சொல்றாங்க.
கைருங்க, நான் சொல்ல வருவது நல்லோர்களே, துனியாவில் வாழுகிற அளவுக்குத்தான் நமக்கு அறிவும் ஆற்றலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. நம்முடைய அறிவும் நம்முடைய ஆற்றலும் நம்முடைய சிந்தனையும் இந்த துனியாவில் வாழ்வதற்கு தோதுவான எப்படி வியாபாரம் செய்கிறது, எப்படி வீடு கட்டுறது, எப்படி படிக்கிறது, எப்படி படிக்காமல் இருக்கிறது, என்ன என்ன செய்யணும் செய்யக்கூடாது அப்படிங்கிற அளவுக்கு தான் நமக்கு இந்த அறிவு கொடுக்கப்பட்டிருக்கிறதே தவிர, கபரு சம்பந்தமான வாழ்வை ஹதீஸில் இருக்கிறது நாம் படிக்கலாம், ஓதலாம், கேட்கலாம், சொல்லலாமே தவிர சொர்க்கத்தை பற்றி அதனுடைய வர்ணனைகளை சொல்லலாம், நரகத்தை பற்றி அதனுடைய வர்ணனைகளை சொல்லலாமே தவிர அது எப்படி இருக்கும் என்று இதுவெல்லாம் சாத்தியப்படுமா அப்படின்லாம் சிந்திக்க முடியாது. தம்மை விட்டு மறைமா மறைவான ஒன்றை நம்புவதற்கு பெயர் தான் ஈமான். இது வந்து மைக்குன்னு சொல்றாங்க, நான் நம்புறேன், இது பெரிய விஷயம் இல்லை. ஆனால் சொர்க்கம் இருக்கிறது என்று பெருமானார் சொன்னார்கள். சொர்க்கத்தில் எட்டு வகை என்று சொன்னார்கள். சொர்க்கம் இவர் இவர்களை எல்லாம் தேடுகிறது என்று சொன்னார்கள். சொர்க்கம் இவர் இவர்களை எல்லாம் வெறுக்கிறது என்று சொன்னார்கள். சொர்க்கத்தினுடைய வர்ணனை எப்படி இருக்கும்? சொர்க்கத்தில் சூரியனே உதிக்காதுன்னு சொன்னாங்க. சொர்க்கம் எப்படிப்பட்டது? சூரியனே உதிக்காது. அப்ப சூரியன் உதிக்காமல் அங்கு எப்படி வெளிச்சம்? அல்லாஹ்வின் நூறு இருக்கும். சொர்க்கவாசிகளினுடைய எச்சிலில் மணம் வரும். சொர்க்கவாசி எச்சிக்கு போக மாட்டாங்க, ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போக மாட்டாங்க. சொர்க்கத்தில் உள்ள மண் கஸ்தூரியாக இருக்கும். சொர்க்கத்தில் உள்ள மண் குங்குமமாக இருக்கும். சொர்க்கத்தில் பவளம் இருக்கும், மரகதம் இருக்கும், தேனாறு ஓடிக்கொண்டிருக்கும், பாலாறு ஓடிக்கொண்டிருக்கும். சொர்க்கத்தில் உள்ள மனைவிமார்கள் ரொம்ப டிரான்ஸ்பரண்ட் மாதிரி இருப்பாங்களாம். அதாவது ரொம்ப அழகாக இருப்பாங்க. இங்கிருந்து பார்த்தா அங்க தெரியும், அங்கிருந்து பார்த்தா இங்க தெரியும். அது எப்படி? அது அந்த நேரத்தில் வருகிற ஒரு அழகு. அது கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, சொர்க்கத்தை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, சுவனத்தில் எட்டு வாசல்கள் இருக்கிறது. அந்த எட்டு வாசல்களில் ஒரு வாசலுக்கு பெயர் அர்-ரய்யான் என்றார்கள். அர்-ரய்யான். இந்த அர்-ரய்யான் என்ற வாசல் வழியாக யார் போவாங்க தெரியுமா? யாரெல்லாம் நோன்பு வைத்தார்களோ அந்த நோன்பாளிகள் மட்டுமே அந்த வாசல் வழியாக செல்ல முடியும். ரையான் என்றால் என்ன அர்த்தம்? தாகம் தீர்ந்தவர் என்பது பொருள். ரையான் என்ன அர்த்தம்? தாகம் தீர்த்தவர். நோம்பாளி மட்டும்தான் அந்த வாசல் வழியா போக முடியும், வேற யாரும் போக முடியாது. ஒரு பெரிய மண்டபமோ அல்லது ஒரு பெரிய முக்கியமான இடமோ அல்லது பெரிய ஒரு ஸ்தலமோ அங்கு நாம் செல்வதாக இருந்தால் எல்லோரும் ஒரே வழியில் செல்ல முடியாது. சராசரி மக்களுக்கெல்லாம் ஒரு வழி இருக்கும், விஐபிகளுக்கு என்று ஒரு வழி இருக்கும். விஐபி போனாலும் உள்ள அதை தான் போய் பார்க்க போறாரு. சராசரி மனிதன் சாதாரண வழியில போனாலும் உள்ள அதை போய் தான் சந்திக்க போறாரு. ஆனாலும் இங்கு விஐபிக்கு ஒரு வழி வச்சிருப்பாங்க பாத்தீங்களா? விஐபிக்கு என்று வைக்கப்பட்டுள்ள வழியில் செல்வதுதான் அவருக்கு மரியாதை. யாருக்கு மரியாதை? அந்த விஐபிக்கு மரியாதை.
அதே போலதான் சொர்க்கத்தில் எட்டு வாசல்கள் இருக்கும். அதில் ஒரு வாசல் ரையான் என்று சொன்னார்கள். அதில் நோன்பாளிகள் மட்டும்தான் செல்ல முடியும். நோன்பு வைக்காதவங்க அந்த வாசல் வழியா போக முடியாது. ஏன்? நோன்பாளிகளை அல்லாஹ் சுவனத்திலும் தரம் பிரித்து கண்ணியப்படுத்துகிறான். அதற்கு அப்படி ஒரு வாசலை அல்லாஹ் தஆலா வைத்திருக்கிறான் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, சுவனத்தில் உள்ள கதவுகளின் இரு ஓரங்களுக்கு இடையே உள்ள தூரம் மக்காவுக்கும் பசராவுக்கும் உள்ள தூரம் என்று சொன்னார்கள். ரெண்டு கதவு ரெண்டு கதவு இருக்கு, அப்படி மூணு திறக்குது. இந்த ரெண்டு கதவுக்குள்ள டிஸ்டன்ஸ் எவ்வளவு? மக்கால இருந்து பசரா ஈராக் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொன்னால், அப்போ நாம வந்து சொர்க்கத்தை நமக்கு சிந்திச்சு அதை அதை உணர முடியுமான்னா சொல்லலாம், கேட்கலாம். கேட்கும் பொழுது இன்பமாக இருக்கும். அதை நாம் சிந்தனைக்குள் கொண்டு வந்தால் நம்முடைய அறிவு வெடித்து சிதறிவிடும். காரணம் என்னவென்றால், இந்த அறிவு உலகத்தை தேடுவதற்காக கொடுக்கப்பட்ட அறிவு, அவ்வளவுதான். சொர்க்கவாசிகள் சுவனத்தில் நுழைந்ததும் ஒரு மலக்கு அனைவரையும் அழைப்பாராம், சொர்க்கவாசிகளே இங்க வாங்க, இந்த சுவனத்தில் நீங்கள் எப்பொழுதும் ஜீவித்தே இருப்பீர்கள், உயிரோடு தான் இருப்பீர்களே தவிர நீங்கள் ஒருபோதும் மரணிக்க மாட்டீர்கள். பிறப்பு என்பது இறப்பு என்பதெல்லாம் துனியாவில் தான், ஆனால் இங்கு அப்படி அல்ல. ஒரு மனிதர் தொண்ணூறு வயதுடையவராக மரணித்தாலும் மறுமையில் அவர் வாலிபராக எழுப்பப்படுவார். ஒரு வயோதிக மூதாட்டி பெருமானாரிடத்தில் வந்து சொன்னாங்களா, நான்லாம் சொர்க்கம் போவேனா யாரும் சூழல்லாம். சல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, உன்னை போல கிழவிலாம் போக மாட்டாங்க அப்படின்ட்டாங்க. உன்னை மாதிரி கிழவிகள்லாம் போக மாட்டாங்கன்னு சொன்னாங்க. அந்த அம்மாவுக்கு ரொம்ப கவலை வந்துருச்சு, ரொம்ப கவலை. பெருமானாரே சொல்லிட்டாங்களே நான் சொர்க்கம் போக முடியாது போலயே. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முப்பத்தி மூன்று வயது குமரியாக மாற்றப்பட்டு நீ செல்வாய் என்றார்கள். அப்ப அனைவருமே எத்துணை வயதுடையவராக அவர் இறந்து போனாலும் மறுமையில் அவர் இளவயதுடையவராகவே சுவனத்தில் பிரவேசிக்க செய்வார் அல்லாவினால். அதே போல அந்த மலக்கு சொல்லுவாராம், எப்போதும் நீங்கள் ஆரோக்கியமாகவே இருப்பீர்கள், உங்களுக்கு நோயே வராது. உலகத்துல ஏன் நோய் வருது தெரியுமா? இது மோசமான இடம், அதனால நோய் வருது. உலகத்தில் நோய் வருவதற்கு காரணம் இந்த இடம் அப்படிப்பட்டது. எவ்வளவுதான் சுத்தமாக நம்மை சுற்றி சுத்தமாக இருந்தாலும் கூட ஏதாவது ஒரு கிருமி, ஏதாவது ஒரு நோய் நம்மை தொற்றிக்கொண்டு நமக்கு இடையூறு கொடுத்து கொண்டே இருக்கிறது. காரணம், ஒரு வகையில் அல்லாஹ் இந்த உலகத்தை விரும்பவில்லை என்றும் சொல்லப்படுகிறது. அல்லாஹ் பிரியப்படலை. அதே போல எப்பொழுதுமே நீங்கள் வாலிபமாகவே இருப்பீர்கள் சுவனத்தில். வயது கடந்து செல்வதெல்லாம் துனியாவில் தான். இங்கு நீங்கள் வயோதிக நிலையை அடையவே மாட்டீர்கள் என்று மலக்கு சொல்வார். எப்போதும் சுகத்தை அனுபவித்துக் கொண்டே இருப்பீர்கள், ஒருபோதும் நீங்கள் சிரமப்படவே மாட்டீர்கள்.
என்று அந்த மலக்கு சொல்லுவார் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்செய்தி சொல்றாங்க. சொர்க்கத்துல ரெண்டு வகையான கல் இருக்குமா, ஒரு கல் வந்து தங்கம், இன்னொரு கல் வெள்ளி. அதே போல இன்னொரு ஹதீஸ்ல வருது, அதனுடைய சாந்து கஸ்தூரியாக இருக்கும், அங்குள்ள சிறு கற்கள் எல்லாம் மரகதம் பவளமாக இருக்குமா, அங்குள்ள மண் குங்குமமாக இருக்கும் என்றார்கள். அதன் அதில் அதற்குள் நுழைபவர் சந்தோஷத்தை தவிர வேறு எதையும் அனுபவிக்க மாட்டாரு. அங்குள்ள உடையை உடுத்தினால் அந்த உடை கிழியாது, பட்டு போகாது. நம்முடைய பாஷையில சொல்றதாக இருந்தா இத்து போகாது, அழுக்கு பிடிக்காது, இவருக்கு ஒண்ணுக்கு ரெண்டுக்கு வராது, அசிங்கமே சுவனத்தில் இல்லை. இப்படியும் சொல்லப்படும். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த நெருங்கக்கூடாத மரத்தை அவர்கள் நெருங்கியதால் அவர்களுடைய உடலில் உள்ள ஆடைகள் எல்லாம் கலந்து கீழே விழுந்ததாம். எப்படி இந்த நகம் இருக்குதோ இந்த மாதிரி உடல்ல ஒரு மறைவிடத்தை மறைப்பதற்கு ஒரு ஆடை கொடுத்திருந்தான். அந்த மரத்தின் அருகே நெருங்கினார்கள், அதில் உள்ள கனியை புசித்தார்கள். உடலில் உள்ள அந்த ஆடைகள் எல்லாம் விலகி கீழே விழுந்து மறைவிடங்கள் எல்லாம் வெளியே தெரிய ஆரம்பித்தது. சைத்தான் சிரிச்சான். சைத்தான் இதுக்குதான் சூழ்ச்சி பண்ணனான். பிறகு என்னாச்சுன்னு சொன்னா அவர்களுக்கு ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போக வேண்டிய தேவை ஏற்பட்டுருச்சு. சொர்க்கத்துல இருக்கிற வரைக்கும் அது ஏற்படலை. அல்லாஹ்வினுடைய உத்தரவை மீறியதால் அல்லாஹ் கொடுத்த அந்த ஆடை கலந்து விழுந்து மறைவிடம் வெளியே தெரிய ஆரம்பிச்ச உடனே ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போகணும் அப்படிங்கிற சூழ்நிலை வரவே அல்லாஹ் சொன்னா, ஆதமே என் பேச்சை நீங்க கேட்கல, இது வந்து ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போற இடம் இல்லை, அதுக்குன்னு ஒரு துனியாவை படைச்சிருக்கிறேன் பூமி, நீ அங்க போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சு வச்சான். அதான் நன்மக்கள் சொல்லுவாங்க, நம்முடைய வாப்பா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் இங்க வந்த காரணமே டாய்லெட் போக தான் வந்தாங்க. துனியாவுக்கு ஏன் வந்தாங்க? ஒண்ணுக்கு ரெண்டுக்கு போக வந்தாங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப கண்ணியத்திற்குரிய சகோதரர்கள், சொர்க்கத்தில் அப்படிப்பட்ட ஒரு நிலை யாருக்குமே ஏற்படாது, அதாவது சுவனவாசிகளுக்கு ஏற்படாது என்று சொன்னார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதே போல இன்னொரு ஹதீஸ்ல சொல்லுவாங்க, நரகத்திலிருந்து அனைவரையும் விட இறுதியாக வெளியேறி ஒருவர் சொர்க்கம் நுழைய செல்வாராம். நரகத்திலிருந்து கடைசியா வெளியே வருவார், அவர் தான் கடைசி சொர்க்கவாசி. சொர்க்கவாசிகளிலேயே கடைசியாக செல்பவர் யார் என்றால் பெருமானார் இங்கு அடையாளப்படுத்துறாங்க. அவர் நரக அவர் நரகத்துக்கு ஏன் போனாருன்னா அவர் செய்த பாவத்தை தொலைப்பதற்கு நரகம் சென்றார். நரகத்தில் அவரை போட்டு வாட்டி எடுத்து ஏதோ ஒரு நன்மை செஞ்சிருக்கிறார், ஈமான் இருக்குது அப்படிங்கிறதுனால நீ வெளியே வான்னு அல்லாஹ் சொல்லுவான். அவர் கால்களால் நடந்து வர முடியாது, தட்டு தடுமாறியவராக அப்படியே தவழ்ந்து தவழ்ந்து வெளியே வருவாராம். வெளியே வந்தவுடன் அல்லாஹ் சொல்லுவான், போ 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 சொர்க்கத்துக்கு போ அப்படிம்பான். அவரு உடனே சந்தோஷமா சொர்க்கத்துக்கு போவார். சொர்க்கத்துல போய் பார்த்தா அங்க ஹவுஸ்ஃபுல் போட போடும், ஹவுஸ்ஃபுல், நெருக்கடி, உள்ள நுழைய முடியாது. எப்படியோ போவாரு, இருக்க முடியாது, திரும்ப வந்துடுவார். யா அல்லாஹ், நீ சுவனம் செல்ல சொன்ன சுவனம் செல் என்று சொன்னாய், நான் சென்றேன், அங்கு சுவனவாசிகளால் சுவனம் நிரம்பி வழிகிறது, எனக்கு அங்கு இடம் இல்லை. அல்லாஹ் சொல்லுவான், நீ போ, நான் சொன்னேன், நீ போ.
உனக்கு இடம் இருக்கிறது, நீ செல். மீண்டும் செல்வார், நுழைவார், கூட்டம் நிரம்பி வழியும், மீண்டும் திரும்பி வருவார். அல்லாஹ்விடத்தில் சொல்வார், யா அல்லாஹ், கூட்டம் நிரம்பி வழிகிறது, எனக்கு இடம் இல்லை. இல்லையப்பா, உனக்கு இடம் இருக்கிறது, நீ போ. மறுபடியும் போவார், நிரம்பி வழியும் சொல்லி மறுபடியும் வந்துடுவார். அல்லாஹ் தஆலா சொல்லுவான், நீ போ, உலகத்தை விட பெரிய சுவர்க்கம் உனக்கு நான் வைத்திருக்கிறேன். யாருக்கு? பல காலங்களாக தண்ட குற்றம் செய்து தண்டனை அனுபவித்து முடித்த அந்த ஈமானுடையவருக்கு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, கடுகளவு ஈமான் இருந்தாலும் அதற்கான பிரதிபலன் உண்டு. தீமை செய்திருந்தால் அதற்கான தண்டனை நரகத்தில் கிடைக்கும். பிறகு கடைசி அல்லாஹ் சொர்க்கத்துக்கு தூக்கிட்டு வருவான். அப்படி வரக்கூடிய மக்கள் இவர் தான் கடைசி. அப்ப அல்லாஹ் தஆலா சொல்லுவான், உனக்கு அங்கு இடம் இருக்கிறதப்ப, உலகத்தை விட நூறு மடங்கு மேலான சொர்க்கம் உனக்கு அங்கு தயாராக உள்ளது சுவனத்தினுள். அப்ப இவர் சொல்லுவாரா, யா அல்லாஹ், கேலி பண்ணுகிறாயா, என்னை கேலி செய்கிறாயா, என்னை கிண்டல் செய்கிறாயா என்று இவர் கேட்பாராம். இல்லையப்பா, உனக்காக நான் சுவனத்தில் உலகத்தை விட நூறு மடங்கு அற்புதமான இடம் வைத்திருக்கிறேன், அது உனக்குரிய இடம், நீ அங்க போ அப்படின்னு அல்லாஹ் சொல்லி அனுப்புவான். இந்த ஹதீஸை ரிவாயத்து செய்யக்கூடிய அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க தான் இந்த மெசேஜை நமக்கு சொல்றாங்க. இந்த தகவலை சொல்றது யாருன்னா அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க பெருமானாரிடத்திலிருந்து கேட்டு சொல்றாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படிலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்படி சொல்லிக் கொண்டிருக்கும் பொழுது இந்த இடம் வரும் பொழுது அவர் கேட்கிறாரா இல்லையா? யா அல்லாஹ், என்னை கேலி செய்கிறாயா என்று அவர் கேட்பார். அல்லாஹ் சொல்லுவான், அதை விட நூறு மடங்கு சொர்க்கம் உனக்கு இருக்குதுப்பா, உள்ள போன்னு சொல்லுவான். அப்படின்னு சொல்லும் பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே சிரித்தார்கள். எப்படி சிரித்தார்கள்? தமது கடைவாய் பற்கள் தெரியும் அளவுக்கு சிரித்தார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதை அதை அந்த ஹதீஸை ரிவாயத் செய்யக்கூடிய அப்துல்லா பின் மஸ்ஊத் ரலியல்லாஹு அவர்கள் சொல்வார்கள். கடவாப்பல் தெரிகிற அளவுக்கு சிரிச்சாங்க, அலறி சிரிச்சாங்கன்னு அர்த்தம் இல்லை. அப்படி வாயை புண் பூ போன்று விரிக்கும் பொழுது பல் தெரியதான் செய்யும் எல்லாருக்கும், இல்லையா? அந்த மாதிரி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புன்னகைத்தார்கள் என்று அவர்கள் சொல்ல வருகிறார்கள். கண்ணியத்திற்குரிய நல்லோர்களே, இது போன்ற சுவர்க்கம் நமக்குத்தான் தயார் செய்யப்பட்டிருக்கிறது, வேற யாருக்கும் இல்லை. எட்டு விதமான சொர்க்கம் இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுவாங்க, தாருல் ஜலால் இது ஒளியினால் ஆனது, தாருல் சலாம் இது செம்மணியால் ஆனது, தாருல் கரார் இது பவளத்தினால் ஆனது, ஜன்னத்துல் அதன் இது மரகத்தினால் ஆனது, ஜன்னத்துல் மஅவா இது பொன்னால் ஆனது, அதே போல ஜன்னத்துல் ஹுல்த் இது வெள்ளியினால் ஆனது, ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் முத்தினால் ஆனது, ஜன்னத்துல் நஈம் வைடூரியத்தால் ஆனது. ஒவ்வொரு சொர்க்கமும் ஒவ்வொரு ஒவ்வொரு கனிமத்தை கொண்டு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. அப்ப இது யாருக்கு? நமக்கு தான்.
கண்ணியத்திற்குரிய சகோதர பெரியோர்களே, துனியாவினுடைய வாழ்க்கையை புரிந்து வாழ்ந்தவர்கள், ரப்பை தெரிந்து வாழ்ந்தவர்கள், ரப்பை அறிந்து வாழ்ந்தவர்கள், தவறு செய்யாதவர்கள், ஹராமிலிருந்து ஒதுங்கி வாழ்ந்தவர்கள், ஹலாலை சேர்த்து கொண்டவர்கள், துனியாவில் வருகிற சோதனைகளை பொறுத்து சகித்துக் கொண்டவர்கள், நோன்பாளிகள், ஜக்காத்து கொடுத்தவர்கள், தொழுகையாளிகள், ஹஜ் செய்தவர்கள், இவர்களுக்கெல்லாம் இந்த சொர்க்கம் வழங்கப்படும். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அத்தகைய பட்டியலில் என்னையும் உங்களையும் சேர்த்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله سيدنا محمد وعلى